கவிழ்ந்த பிரான்ஸ் அரசு. பிரான்சில் பிரதமர் மிஷேல் பார்னியோ அரசு கவிழ்ந்ததைத் தொடர்ந்து அடுத்த அரசு அமைக்கப் போவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. வரி விதிப்புகளும் சலுகை குறைப்புகளும் கொண்ட தனது பட்ஜெட்டை பிரதமர் மிஷேல் பார்னியர் பிரான்ஸ் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்பது தசம் மூன்றாவது பிரிவின் கீழ் சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி தாக்கல் செய்துள்ளார். ஆனால் உடனடியாகவே இடதுசாரி கட்சியான பிரான்ஸ் அன்பவுட் மற்றும் மரின் லீ பெனின் வலதுசாரி கட்சியான நேஷனல் ரல்லி ஆகிய கட்சிகள் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளன. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பர்னியர் தோல்வியடைந்ததால் பிரான்ஸ் அரசு கவிழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபைக்கான நிதியை அங்கீகரித்த ஆசிய அபிவிருத்தி வங்கி. இலங்கையின் மின்சார சபைக்கு முப்பது மில்லியன் அமெரிக்க டொலர்கள் சிறிய செலவின நிதி வசதி ஆகிய அபிவிருத்தி வங்கியால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால எரிசக்தி திட்டங்களின் உறுதித்தன்மையை மேம்படுத்த இந்த நிதி உதவும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்கை அதிகரிப்பதற்கான முன்முயற்சிகளை ஊக்குவிப்பதற்கும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் தனியார் துறை பங்களிப்பை ஊக்குவிப்பதற்கு இந்த நிதி பயன்படும் என இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பணிப்பாளர் தகாஃபுமி கடோனா சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் போரை நிறுத்தப் போவதில்லை, பதிலடிக்க தயார் நிலையில் நெதன்யாகு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த முயற்சிகள் தொடரும் நிலையில் காசாவில் தற்போதைக்கு போரை நிறுத்தப் போவதில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும், நாங்கள் இப்போது போரை நிறுத்தினால் ஹமாஸ் மீண்டும் வந்து தாக்கலாம், இதனை நாங்கள் விரும்பவில்லை. எதிர்காலத்தில் மீண்டும் தாக்குதல்கள் நடைபெறாமல் இருக்க ஹமாஸை அழித்தொழித்தல், அதன் இராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை ஒழித்தல் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளோம் என கூறியுள்ளார். பிரான்சிலிருந்து புலம்பெயர்ந்தோரை கடத்துவோருக்கு எதிராக பிரித்தானியாவுடன் கைகோர்க்கும் நாடு. பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் புலம்பெயர்ந்தோரை கடத்துவோருக்கு எதிராக பிரித்தானியாவுடன் கைகோர்க்க ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்காக உயிரை பணயம் வைத்து ஏராளமான புலம்பெயர்ந்தோர் ஆபத்தான வகையில் சிறு படகுகள் மூலம் ஆங்கில கால்வாயை கடக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அப்படி தரமற்ற ரப்பர் படகுகள் மூலம் ஆங்கில கால்வாயில் பயணிக்கும் போது படகு சேதமடைந்து அல்லது அளவுக்கு மீறி ஆட்கள் ஏற்றப்படுவதால் கவிழ்ந்து சிறு குழந்தைகள் உட்பட பலர் இதுவரை பரிதாபமாக பலியாகியுள்ளனர். நீர்கொழும்பு ஹோட்டலில் நடந்த பயங்கரம். ஹோட்டல் ஊழியர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் மற்றுமொரு ஊழியரை கத்தியால் குத்தியதில் உயிரிழந்துள்ளார். ஜாயல பழைய நீர்கொழும்பு வீதியில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றில் இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து ஊழியர்களில் ஒருவர் மற்ற ஊழியரின் கழுத்து மற்றும் காலில் தாக் கத்தியால் தாக்கியுள்ளார். கத்தி குத்து தாக்குதலில் படுகாயமடைந்த ஊழியர் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தாறுமாறாக ஓடிய மாநகர பேருந்து. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மாநில பேருந்து தாறுமாறாக ஓடி விபத்தை ஏற்படுத்தியதில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மராட்டிய மாநிலம் மும்பையின் எஸ்டி பாவே மார்க் பகுதியில் மாநகர பேருந்து ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து ஓடியது. தாறுமாறாக ஓடிய பேருந்து சாலையோரம் நின்றிருந்தவர்கள் மீது மோதியது. இதில் ஏழு பேர் பலியாகினர் மற்றும் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து பேருந்தை இயக்கிய சாரதி சஞ்சய் மோரை கைது செய்துள்ளனர். சிரியாவை முடித்துக்கொண்டு அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிறது இஸ்ரேல். சிரியாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து சிரியாவில் கடுமையான குண்டுவீச்சுகளை மேற்கொண்டு சிரியாவுக்குள் தனது படைகளையும் நகர்த்தி வைத்துள்ள இஸ்ரேல் மற்றொரு நாட்டை குறிவைத்து பாரிய நகர் ஒன்றை எடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் ரஷ்யாவின் பிரசன்னம் இல்லாத தற்போதைய நிலையையும் ஈரான் ஹிஸ்புல்லாக்களின் பலம் சிதைக்கப்பட்டுள்ள இன்றைய நிலையையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மத்திய கிழக்கில் ஒரு மாற்றத்தை செய்யும்படியான நகர்வு ஒன்றை இஸ்ரேல் முன்னெடுக்கலாம் என்று கூறுகின்றது. அத்துமீறினால் நடவடிக்கை எடுப்போம், அர்ச்சுனாவை எச்சரிக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்தி. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு குழப்பம் விளைவிக்க முயற்சித்தால் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுவார் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். மேலும் அர்ச்சுனாவின் சேட்டைக்கு இனி இடமில்லை, வாசலில் வைத்து காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுவார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது.